ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டலில் தங்கியிருந்த விஜய் டிவி சீரியலுடைய ஒரு நடிகைக்கு ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இவங்களுடைய ஹோட்டல் ரூமை அதிகாலை டைம்ல மேனேஜர் தட்டியிருக்காரு. வாங்க, இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். விஜய் டிவில தென்றல் வந்து என்னை தொடும், ஆயுத எழுத்து, ஈரமான ரோஜாவே, அப்புறம் சன் டிவில நிலா உள்ளிட்ட சீரியல்ஸ்ல நடிச்சு சின்ன திரையில ரொம்பவே பாப்புலரா இருந்துட்டு இருக்கவங்க தான் siyamantha kiran. ஆக்டர் siyamantha கிரனுக்கு இன்ஸ்டாகிராம்ல 1.43 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ரொம்பவே ரீசெண்டா siyamantha kiran திருச்சியில இருக்கிற ஒரு ஹோட்டல்ல தங்கி இருந்திருக்காங்க. அவங்க சீக்கிரமா செக் இன் பண்ணணும் அப்படின்னு முன்னாடியே கேட்டிருந்தாங்களாம். ஆனா அவங்க நேர்ல ஹோட்டல் போகும்போது அது சம்பந்தமா நிறைய இஷ்யூஸும் அவங்களுக்கு வந்திருக்கு. அதுக்கு எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில இஷ்யூஸ் வந்திருக்கு. ஸோ அவங்க காலையில 5:30க்கே செக் இன் பண்ணியிருந்தாங்களாம். அதுக்கப்புறமா எப்போ காலி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ஹோட்டல் ஊழியர்கள் எல்லாம் அவங்கள ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்திருந்திருக்காங்க. எப்பவுமே கால் பண்ணி கேட்டுட்டே இருந்துட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த நாள் காலையில 5 மணிக்கு ஹோட்டலோட மேனேஜர் வந்து கதவை தட்டி டைம் முடிஞ்சிருச்சு, சீக்கிரமா காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை பத்தி தான் siyamantha kiran இப்போ ரொம்பவே கோவமா ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த விஷயத்தை பத்தி டீட்டெயில்டா அவங்க அந்த வீடியோலையும் போட்டிருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.